என் தங்கப்பிள்ளையே, உன் தாயானவள் உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற செய்தி இது. கொஞ்சம் நேரம் கூட தாமதிக்காமல் என்னவென்று நீ கேட்கத்தான் வேண்டும். ஏனென்றால் சொல்ல வந்திருப்பது உன் தாயானவள் நான் அல்லவா? உனக்கு சொல்லிக் கொண்டிருப்பது இந்த வராகி நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய வார்த்தைகளை கேட்காமல் நீ சென்றுவிட முடியுமா? உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் தெரிந்திருக்க வேண்டும். இன்று என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இனி என்ன நடக்கப் போகின்றது என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றியிருந்து எத்தனை உறவுகள் உன்னை காயப்படுத்தினாலும், சுற்றி இருக்கின்ற எத்தனை மனிதர்கள் உன்னை வேதனைப்படுத்தினாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் என் பிள்ளை உனக்கானவற்றை நீ சரியாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை உனக்கு என்னவென்று காண்பித்து கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி வந்து உனக்கு அத்தனையிலும் மிகச் சரியான புரிதலை நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? நம்பிக்கை என்பது உனக்கு இருக்கும் வரை எப்பொழுதும் வராகி சொல்கின்ற வார்த்தைகளை நினைத்து நீ பதற மாட்டாய். என் பிள்ளையே, இன்றோடு உன் தாயானவள் உனக்கு தரக்கூடிய அத்தனை உத்திரவாதங்களும் முடிவுக்கு வரப்போகின்றது. ஏனென்றால் நான் இருந்து உனக்கு சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொன்றிலும் நீ ஆசைப்பட்ட எல்லாமுமே உனக்கு சரியாக கிடைக்கப் போகின்றது. மனதால் என் பிள்ளை நீ எதையெல்லாம் எண்ணி கலங்கினாயோ அவை அத்தனையுமே இனிமேல் உனக்கானதாகவும் இந்த வாழ்க்கையை உன் வசமாகவும் மாற்ற வேண்டிய நேரம் இது. எது நடந்தாலும் சரி என் பிள்ளை, இனிமேல் நீ கலங்கக்கூடாது. உன்னை தேடி உனக்கு நெருக்கமான உறவில் இருக்கின்ற ஒரு ஆண் வந்து உதவி செய்ய போகிறார் என்றால் அதை நீ மறுக்கக்கூடாதல்லவா? யாரும் இல்லை, எதுவும் செய்யவில்லை, நிச்சயமாக நமக்கென்று நல்லதை நடத்திவிட ஒருவரும் இல்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்கும் இந்த நேரம் நிச்சயமாக என் குழந்தை உனக்கான ஒருவர் உன்னை தேடி வரும் பொழுது அதை நீ மறக்கலாமா? உனக்காக ஒருவர் உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலையில் நீ அனுபவித்த அத்தனை தனிமையையும் ஒரு முறை நினைத்து பார். சில உண்மையான உறவுகள் உன்னை தேடி வரும் பொழுது நிச்சயமாக அதனை என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நமக்கு நடக்கும் எல்லாவற்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோம், ஏது நினைக்கிறோம் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை நமக்கென தரக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னோடு நான் இருக்கும் வரை உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகவே நடக்கும். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களுமே உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளை, நீ மனமுடைந்து கதறாதே. காலம் எல்லாவற்றிற்கும் உனக்கு வழி சொல்லும். இந்த காலம் எல்லா விஷயங்களிலும் உனக்கான பதிலை தந்து உன்னை காக்கும். என் பிள்ளை, நீ நடந்து முடிந்த விஷயங்களுக்காகவெல்லாம் வருத்தம் கொண்டு தவித்தது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷமான விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலையிலும் பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று கிடைப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இந்த வராகி ஒரு விஷயத்தை உன் முன்னால் நின்று உனக்கு தர முன் வந்து விட்டேன் என்றால் இதையெல்லாம் ஒருபோதும் எண்ணி என் குழந்தை நீ கலங்கிவிட மாட்டாய். ஏனென்றால் நமக்கு தெய்வத்தின் அன்பு நிலைத்திருக்கிறது என்றால் போதுமல்லவா? வேறென்ன வேண்டும் இந்த வாழ்க்கையில்? வேறு என்ன தேவைப்படுகிறது இந்த வாழ்க்கையில்? உனக்கான புரிதலினால் உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு செல்லாமல் இத்தனை நாளும் உன்னை காயப்படுத்தியது. இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றிலுமே உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நடப்பது போல இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றதோ அதை எல்லாவற்றையுமே சற்று கவனித்து பார். இது நடக்குமா நடக்காதா என்பதனை உன்னால் மிக விரைவாகவே தெரிந்து கொள்ள முடியும். ஆரம்பத்தில் என்ன விஷயங்கள் எல்லாமும் என் பிள்ளையின் மனதில் நின்று வேதனைகளை கொடுத்ததோ இப்பொழுது அந்த விஷயங்களை உனக்கு பேரதிசயத்தை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்திருக்கும் பொழுது இந்த வராகி நானிருந்து உனக்கு சொல்லக்கூடிய அத்தனையிலும் முழுமையான மனத்தெளிவு உனக்கு எப்பொழுதுமே நிறைவாக கிடைக்கும். எந்த இடத்திலுமே எதையுமே தொலைத்துவிட்டு நிற்காதே. எந்த சூழ்நிலையிலுமே எதையுமே விட்டுவிட்டு வருந்தாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த விதத்திலும் தயக்கம் வேண்டாமல்லவா? நான் இருக்கும் பொழுது எந்த விதத்திலும் என் பிள்ளைக்கு மனம் வருந்த வேண்டாமல்லவா? தேவையற்ற விஷயங்களினால் நீ கலங்கி விடாமல் இருந்தாலே போதும். இந்த வராகி நான் இருப்பதை நான் நிச்சயமாக உனக்கு என்னவென்று உணர்த்தி விடுவேன். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நான் என்னவென்று புரிய வைத்து விடுவேன். இத்தனை காலமும் இத்தனை நேரமும் எதுவென்றாலும் சரி, நாம் ஆசைப்படுவது அத்தனையும் நமக்கு மேலும் மேலும் சரியாக கிடைக்கும்படி இந்த வாழ்க்கை நமக்கு செய்ததை நினைத்து நாம் எப்பொழுதுமே பேரதிசயப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, நீ நம்பிக்கை கொண்டு ஒருவருக்கு எதுவுமே நடக்கவில்லை என்றால் அந்த நம்பிக்கை துரோகத்தை உன் வாழ்நாள் முழுவதும் தூக்கி சுமப்பதை விட இந்த நிலையிலாவது நமக்கு இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை தெய்வம் கொடுத்தது என்று சொல்லி தெய்வத்திற்கு நீ நன்றி சொல்ல பழக வேண்டும். என் குழந்தையே, எனக்கு ஒன்று புரியும். பேசினால் மனபாரம் குறையும் என்று சொல்வார்கள். ஆனால் அதை யாரிடம்தான் பேச வேண்டும் என்பது இங்கு யாருக்கும் தெரிவது கிடையாது. இங்கு பல பேர் அழத்தான் நினைக்கிறார்கள். சாய்ந்து அழுவதற்கு தோள்கள் இல்லாமல் அழுதால் கோழை என்று சொல்லிவிடுவார்கள் அல்லவா? சிரித்தால் பைத்தியம் என்று சொல்வார்கள். பல பேருடைய வாழ்க்கை இங்கு சிரிக்கவும் முடியாமல் அழவும் முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மையும் கூட. சிந்திப்பவன் இருக்கின்றான், சிந்திக்க தெரியாதவன் மறைந்து போகின்றான். ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் கொண்டு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு சொல்வதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனையையும் உன் முன்னால் நின்று மனநிறைவோடு உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது எல்லாம் அப்படி இல்லாமல் பல விஷயங்கள் உனக்கான புரிதலை என்னவென்று கொடுக்க தொடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. மனதிற்குள் எப்பொழுதும் எதையாவது நினைத்து மனம் கலங்கிக் கொண்டு நிற்பதை விட உன்னை சுற்றி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று நீ யோசித்து கொண்டாயானால் அவை அத்தனையிலும் இருந்தும் உனக்கு மகிழ்ச்சியும் வெற்றியும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அதிலிருந்து உனக்கான சந்தோஷம் முழுமையாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ மனம் வருந்தி நிற்பதையெல்லாம் சற்று என்னவென்று உணரத்தான் வேண்டுமல்லவா? இனிமேல் என்ன நடந்தாலும் உண்மையில் நாம் யாரிடம் நம்முடைய ஒவ்வொரு கஷ்டங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் முதலில் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். எல்லோரிடமும் எதையாவது சொல்லிக் கொண்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை கேலி செய்யவும் உன் முன்னால் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு எந்த அளவிற்கு காயங்கள் கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு காயங்களையும் கொடுத்து கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
இது போன்ற நேரங்கள் எல்லாமுமே உனக்காக வருகிறது. எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை என்னவென்று உணர்த்த நினைக்கிறது. உன்னை தேடி தேடி நான் வந்துவிட்ட பிறகு இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டிய அவசியமும் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது போல உனக்கு நெருக்கமான உறவான ஒரு ஆண் நாளைய விடியலில் மிகப்பெரிய உதவியை செய்ய உனக்கு வருகிறார். ஆனால் இவரை எப்படி அடையாளம் காண முடியும் என்று கேட்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நாளை நான் சொல்வது போல அடையாளம் கொண்ட ஒரு ஆண் உன் எதிரில் நடந்து சென்றால் போதும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் மிகச் சரியான புரிதலை அது சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்லித்தரக்கூடிய எல்லாவற்றையுமே நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் உனக்கான வெற்றியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அத்தனையிலும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்தது எல்லாம் முடியட்டும். அம்மா சொல்வது போல நாளைய விடியலில் நீ கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு ஆண் தன் கைகளில் நாயை பிடித்து கொண்டு வருவது போன்ற ஒரு காட்சி உன் கண்களில் தென்படுகின்றதோ, யார் ஒருவர் வருவதை உன்னால் இது போன்ற நிகழ்வுகளால் காண முடிகின்றதோ, நிச்சயமாக அந்த நேரமே என் குழந்தை நீ உணர்ந்து கொள்ளலாம். கால பைரவரினுடைய அருள் நாளைய தேய்பிறை அஷ்டமியில் உனக்கு கிடைக்க தொடங்கிவிட்டது என்று. நாளைய தேய்பிறை அஷ்டமியில் நிச்சயமாக சிவபெருமானினுடைய அருளாசிகளோடு அவரின் உக்கிர ரூபமான கால பைரவரினுடைய ரூபம் உன் வாழ்க்கையில் நின்று ஒரு மிகப்பெரிய தீமையை அழித்து உனக்கு நல்லதை நடத்தப் போகின்றது. உன்னை சுற்றியிருந்து உனக்கானவற்றை எல்லாம் உன் முன்னால் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, எதற்காகவும் என் குழந்தை மனம் பதறாதே. எதற்காகவும் என் குழந்தை மனம் வேதனைப்படாதே. உன்னை எப்பொழுதுமே நான் உன் முன்னால் வந்து உனக்கான சந்தோஷங்களை முழுமையான மனநிறைவோடு உனக்கு கொடுத்து நான் நம்பிக்கையோடு வாழ வைத்து கொண்டிருப்பவள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாளைய விடியலில் இது போன்ற ஒரு ரூபத்தில் ஒருவரை நீ கண்டால் போதும். அவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், எவராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ அந்த நொடியை புரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமானினுடைய அருளாசிகள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்று. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கானவை எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்வதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதையுமே நினைத்து நினைத்து நாம் கலங்கிக் கொண்டிருப்பதையெல்லாம் விட்டுவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று சந்தோஷமாக புரிந்து கொள்ள முயற்சி செய். நான் வரும் வரையிலும் என் பிள்ளை எதையுமே நினைத்து நீ வருந்திக் கொண்டும் வேதனைப்பட்டும் கொண்டிருக்காமல் உன்னை தொடரும் அத்தனையிலும் நீ உன்னுடைய வெற்றியை அந்த இடத்தில் உறுதிப்படுத்திவிட வேண்டும் என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நீ சந்தோஷமாக இருந்தால் அது உன் தாயின் சந்தோஷம். நீ சந்தோஷமாக இருந்தால் போதும். அதை நினைத்து நான் எப்பொழுதுமே மகிழ்ச்சி அடைவேன். ஈரம் இருக்கும் வரை இலைகள் உதிர்வதில்லை. நம்பிக்கை இருக்கும் வரை உன்னுடைய முயற்சிகள் ஒருபோதும் வீண் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி இந்த வராகி நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற எல்லாவற்றிலும் நீ ஆசைப்படுவதும் நீ விரும்புவதும் என்றுமே உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, நடத்தக்கூடிய விஷயங்கள் நன்மைகளை தர வேண்டும். உனக்கென்று சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான உண்மைகளை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான மிகச்சரியான புரிதலை கொடுக்கும். அது வரையிலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கி விடாதே. வராகி சொல்வது போல நீ அடையக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகச்சரியான வெற்றியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களும் இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த வேதனைகளும் உன்னை விட்டு விலகுகிறதோ இல்லையோ, இனி எந்த கஷ்டங்களும் இல்லாமல் இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழத் தொடங்கி விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவள் உனக்கு சொல்லக்கூடிய எல்லாவற்றிலும் நீ சரியாக உன்னுடைய தேவைகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல மன நிறைவோடு நீ வாழும் பொழுது இனி எல்லாமுமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் வழிநடத்தி கொடுக்க நான் தயாராக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொண்டாயல்லவா? இந்த வராகி உன்னை தேடி வந்து உனக்கு சொல்லிய அத்தனைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டாயல்லவா? நிச்சயமாக நான் இருக்கும் பொழுது இவையெல்லாமுமே உனக்கு மிகச்சரியானதொரு புரிதலை இனி உனக்கு என்றுமே கொடுத்து நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு எப்பொழுதுமே நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை உனக்கு நல்ல புரிதலோடு நல்லபடியாக இனி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் சொன்ன வார்த்தைகளை தவிர்க்காமல் உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு இருக்கின்ற என் பிள்ளை, இந்த வாழ்க்கையின் அத்தனைக்கும் நீ சொந்தமான பிள்ளை என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி நடக்கும் எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்துவதை நீ எப்பொழுதுமே கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். விடியும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றி பொழுதாக மாறுவதை நீ தெரிந்து கொள்வாய். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த தாயின் அரவணைப்போடு நிச்சயமாக மனநிறைவோடு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.